Welcome to Salem Sundari channel. நம்ம இந்த கப்பில் ஒரு கப்பு கோதுமை, சம்பா கோதுமை எடுத்து நேத்திக்கு சாயந்தரமே ஊற வச்சிட்டேன். அதில் ஒரு 3 கப்பு தண்ணி ஊற்றி இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்படி தொட்டாலே நசுங்குது, அந்த அளவுக்கு ஊறிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை மிக்சியில் போட்டு இந்த தண்ணி ஊற வச்ச தண்ணியோட மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து இந்த மாதிரி ஒரு மெல்லிசான ஜல்லடையில் வச்சு ஊற்றிடணும். இங்கே பாருங்கள், இப்படி ஊற்றி இதை நல்லா வடிகட்டிக்கிறணும். நல்லா கையிட்ட இப்படியே இல்லை ஒரு கரண்டி வச்சு கூட நல்லா இப்படி சுற்றுங்க. இங்கே பாருங்கள், இந்த சக்கை எப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி இந்த சக்கை நல்லா புழிஞ்சு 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 தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி எடுக்கணும். நல்லா தண்ணி இப்போ பால் எடுத்தாச்சு பாருங்கள். மிக்சியில் அரைச்சி பால் எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த சக்கை வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 2-3 தடவை அரைச்சி பால் எடுத்தாச்சு. இது சம்பா கோதுமையில் பண்ணாதான் நல்லாயிருக்கும். நார்மல் கோதுமையில் பண்ணால் டேஸ்ட் இருக்கும். ஆனால் சம்பா கோதுமையில் பண்ணும்போது தான் ஒரிஜினல் டேஸ்ட்டு அப்படியே கிடைக்கும். இப்போ அந்த டீ ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி நல்லா இந்த மாதிரி மெல்லிசான ஜல்லடையில் நல்லா வடிகட்டி வச்சிருங்க. இது அப்படியே ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் இருக்கட்டும். எதுக்காக அப்படின்னா அப்படியே தண்ணி தெளிஞ்சு வந்துடும். கீழே இந்த பாலெல்லாம் திக்கா அடியில் போய் உறைஞ்சிரும். அதுக்காகத்தான். இப்போ இது நல்லா தெளிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, தண்ணி நல்லா தெளிஞ்சிருச்சு. இப்போ அந்த மேலாப்பில் அந்த தண்ணியை வடிகட்டிடலாம். கீழே ஊற்றிடணும் தண்ணியை. இப்போ வடிகட்டியாச்சு. இப்போ இந்த வெறும் பால் மாத்திரம்தான் இருக்குது. இந்த பால் எவ்வளோ இருக்குன்னு அளந்துக்கலாம். கரெக்டாக 1 கப்பு இருக்குது. இந்த 1 கப்பு பாலுக்கு வந்து 4 கப்பு தண்ணி கலந்துக்கிறணும். இப்போ 4 கப்பு தண்ணி கலந்துக்கலாம். எந்த கப்பில் அளவு எடுத்தோமோ அதே கப்பில் 4 கப்பு தண்ணி. இப்போ எந்த பாத்திரத்தில் அல்வா கிண்டுறோமோ அந்த பாத்திரத்தில் சர்க்கரை 2 கப்பு எடுத்து, அதாவது அந்த பால் அளந்த கப்புலேயே 2 கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். பக்கத்தில் இன்னொரு வாணலில் அரை கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். இது வந்து கலர் சேர்க்க போகிறதில்ல, அதுக்காக வந்து கேரமல் பண்ண போகிறோம். அதுக்காக இப்போ 2 பண்ணி ஸ்டவ் பற்ற வைக்கலை, இதுக்கப்புறம் தான் பற்ற வைக்க போகிறோம். 2 கப்பு சர்க்கரைக்கு 1 கப்பு தண்ணி. இந்த அரை கப்பு சர்க்கரைக்கு வந்து சும்மா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றுங்க போதும். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுருங்க. இப்போ தீயை ஃபுல்லாக வச்சு இந்த சர்க்கரை கரையிற வரையும் இப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த அரை கப்பு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து தீயை சிம்மில் வச்சு கிண்டுங்க. ஏன்னா தீயை ஃபுல்லாக வச்சிங்கன்னா சர்க்கரை கரிஞ்சு போயிடும்.
அப்படியே கிண்டிக்கிட்டு கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் பாருங்க. வெள்ளையாக இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்களா கலர் என்ன கலர் வந்துருச்சுன்னு. போதும், இந்த கலர்லேயே எடுத்து அந்த சர்க்கரை பாவில் அப்படியே ஊற்றிட வேண்டியதான். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கரிஞ்சு போயிருச்சுன்னா டேஸ்ட்டே மாறி போயிடும். பார்த்தீங்களா கலர் என்ன கலர் வந்திருக்குன்னு. இப்போ இதை அந்த சர்க்கரையில் எடுத்து ஊற்றிடலாம். இப்போ இந்த சர்க்கரையில் எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கிண்டி விட்டுருங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. இனி இதுக்கப்புறம் வந்து அந்த சர்க்கரை உள்ளே ஊற்றுனா கெட்டியாக இருக்க மாதிரி தெரியும் பாருங்கள், கரைஞ்சிரும். தெரியுதா? இந்த பாலை எடுத்து ஊற்றிடுங்க. அதை கரைச்சிக்கோங்க. அடியில் வந்து தேங்கி நின்றுக்கிறோம். ஊற்றிக்கிட்டே கிண்டுங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆயிரும். இன்னும் கைவிடாமல் இதை கிண்டிக்கிட்டே இருங்க, கையை எடுத்துறாதீங்க. தீயை மீடியமாக வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. கெட்டியாகும்போது 1 டேபிள் ஸ்பூன் நெய் அப்படியே இங்கே பாருங்க. முதல் எப்படி தண்ணியாக இருந்துச்சு, இப்போ எப்படி கெட்டியாக இருக்குங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நெய் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ பபுள்ஸ் பபுள்ஸாக வருது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய், அதாவது 1 கப்பு நெய் எடுத்துக்கிறணும். ஊற்றி ஊற்றி அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கையே விடக்கூடாது, அந்த அளவுக்கு கிண்டிக்கிட்டு இருக்கணும். அந்த ஊற்றின நெய்யை பூரா குடிச்சிட்டு திருப்பி இந்த நெய் பூரா வெளியில் கக்கும். அதுதான் பதம், அல்வா ரெடி ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக. இன்னும் பாருங்கள், அந்த பபுள்ஸ் பபுள்ஸாக தான் வந்துட்டுருக்கு. இந்த பாத்திரத்தில் ஒட்டக்கூடாது, இப்படி தள்ளா வரணும். இன்னும் அந்த பக்குவம் வரல, அப்போ இன்னும் ரெடி ஆகலைன்னு அர்த்தம். கிண்டிக்கிட்டே இருங்க. இன்னும் அப்பப்போ ஸ்பூன் நெய்யை விட்டு, எனக்கு இதில் 1 கப்பு நெய் காலி ஆயிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கலாம் எவ்வளோ நெய் எவ்வளோக்கு எவ்வளோ ஊற்றுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த சரி இங்கே பாருங்கள், இப்போ சுற்றுது பாருங்கள், இப்படியே தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் இன்னும் வரல. இப்போ வறுத்த முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி போட்டு ஒரு கிண்டு கிண்டுங்க. பாருங்கள், இப்போ ஊற்றின நெய்யெல்லாம் இந்த பக்கம் ஓரமாக இப்படி வந்துருச்சு பாருங்கள். மொதல் அல்வா இப்படி கிண்டி ஊற்றும் போது எப்படி ஒரு மாதிரி லேயராக விழுந்துச்சு. இப்போ வந்து அப்படியே கரண்டியை விட்டு உழுகுது பாருங்கள். அப்படி உழுகணும். அல்வா அப்படி கரண்டியில் எடுத்திங்கன்னா அப்படி உழுகணும். இப்போ இந்த நெய்யெல்லாம் வந்துருச்சு பாருங்கள். இப்படி தள்ளிங்கன்னா அப்படியே ஒட்டாமல் பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். இங்கே பாருங்கள், இப்படி சுற்றுனீங்கனாலும் உங்களோட சேர்ந்து இப்படி கரண்டியோட சுற்றிட்டு வரணும். ஃபுல்லாக நெய்யை பூரா வெளியே விட்டுருச்சு பாருங்கள், ஊற்ற நெய்யை. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ இந்த அல்வா கிண்டி முடிக்க எனக்கு வந்து 1.5 மணி நேரம் ஆயிருக்கு. ஒரே ஒரு கப்பு தான்.
ஊற்றின நெய்யெல்லாம் எப்படி வந்துருச்சு பாருங்க. இங்கே பாருங்களேன். வச்சிங்கன்னா அந்த அல்வா ஆற ஆற அந்த நெய் ஃபுல்லாக குடிச்சு என்னாகும், மேலே வந்து வெள்ளையாக படிஞ்சு போயிடும். அதை அப்புறம் லைட்டாக சூடு பண்ணி சாப்பிடணும். மாற்றிடலாம்.
இப்போ வேறு பாத்திரத்தில் ஊற்றுறோம் பாருங்க. வாவ், பார்த்தாலே எச்சி ஊறுதா? Tirunelveli ஸ்பெஷல் அலுவா ரெடி, கோதுமை பால் அலுவா ரெடி. இதே மாதிரி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க.
நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு என்னன்னு எனக்கு கமெண்ட்ஸில் போய் சொல்லுங்கள்.